இன்ஸ்டன்ட் வீடு இன்ஸ்டன்ட் வே பிரிட்ஜ் கோவை கொடிசியா வளாகத்தில் தனியார் அமைப்பு மூலம் புதிதாக ஃபேக்டரி பில்ட் ஹோம் வீட்டை தயார் செய்து அதன் பின்னர் கொடிசியா வளாகத்தில் அமைத்துள்ளது. ஒரு வீட்டை கட்ட 1000 ஸ்கொயர் ஃபீட் ஆகும். 6 மாதம் அல்லது 4 மாதத்தில் கட்டிவிடலாம். ஆனால் இந்த வீடு 20 நாள் முதல் 30 நாட்கள் தயார் செய்யப்படுகிறது. பொதுவாக வீட்டை கட்ட காங்கிரீட் M20 பயன்படுத்துவார்கள். ஆனால் இந்த வீடு M40 concrete மூலமாக தயார் செய்யப்படுகின்றது. இது 8 மணி நேரத்தில் கியூரிக் கெப்பாசிட்டி ஆகும். இந்த வீடு சாதாரண வீடு கட்டப்படும் விலையை விட 5% இருந்து 10% வரை அதிகமாக இருக்கும் என நிர்வாகிகள் தெரிவித்தனர். குறிப்பாக இந்த வீட்டில் பிளம்பிங், எலக்ட்ரிக் ஒயர் அனைத்தும் குறைவான நேரத்திலேயே பொருத்தப்படும் என தெரிவித்த அவர் 22.5 லட்சம் ரூபாய் வரை செலவாகும் என தெரிவித்தார். அதேபோல அதிவேகமாக செய்யப்பட்ட வே பிரிட்ஜ் இது 1 மணி நேரம் 58 நிமிஷத்தில் இந்த வேப்பை தயார் செய்வதாகவும், இந்த வே பிரிட்ஜ் 60 டன் எடையை ஏற்றி பார்க்க முடியும், 100 டன் எடையை இந்த வே பிரிட்ஜ் பார்த்து கொள்ளலாம் என உரிமையாளர் திருப்பதி தெரிவித்தார். இந்த சாதனைகள் வேர்ல்டு ரெக்கார்டு யூனியன் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது.
என்னோட பெயர் முத்தையா திருப்பதி, சிஇஓ எஸ்எஸ் டெக்னாலஜிலேருந்து பேசுகிறேன். இந்த வேபிரிட்ஜ் வந்து 1 ஹவர் 58 மினிட்ஸில் நாங்கள் நேற்று அசம்பிள் பண்ணோம். அது வேர்ல்ட் ரெக்கார்ட் ஆஃப் யூனியன்லேருந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு, புது ரெக்கார்டு அது. இன்னைக்கு யூகேல பண்ண 215 பேர் நின்ன ஒரு ரெக்கார்டை 245 பேராக பண்ணி ரெக்கார்ட் பிரேக் பண்ணியிருக்கோம். இது ஏன் ரெக்கார்டு பிரேக் பண்ணோம்னா, எங்களோட யூனிட்டி. இந்தியா என்பது ஜாதி மத இத வேறுபாடு இல்லாத ஒரு நாடு. இங்கே எல்லாம் இருக்கிறவங்க யாரும் எந்த கம்யூனிட்டின்னு தெரியாது, ஆனால் எல்லாம் ஒன்றா இருக்கும். அதை வெளிப்படுத்துறதுக்கான இது 245 பேரை இந்த மேடையில் ஏற்றி எல்லாருக்கும் நாங்கள் வெயிட் பண்ணியிருக்கோம். இதையும் அவங்க சர்டிஃபை பண்ணியிருக்காங்க. இந்த தருணத்தில் இதுக்கு உதவிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.